ஹலோ கைஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Ramoji Film City. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் இந்த Ramoji Film City. Hyderabad இல் இருக்கக்கூடிய இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியோட மறுபக்கம், அதாவது ரொம்பவே அமானுஷ்யம் கலந்த இந்த இடத்த பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். பதினாறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறுக்கும் மேலான ஏக்கரில் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க இருக்கிறது தான் இந்த Ramoji Film City. அதாவது சொல்லப்போனால் அங்கே இருக்கிற ரோடு, அதாவது உண்மையாலுமே ஒரு ரியல் ஹைவே மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ரோடு மட்டுமே ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் போகுதாம். எல்லா லாங்குவேஜில் இருக்க படமும் இங்கே நிறையவே ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது பெரிய பட்ஜெட் படம்னா நம்ம தமிழில் வந்து எந்திரன், சிவாஜி, கேஜிஎஃப் டூவில் வர பார்லிமெண்ட் ஃபைட் சீன்ஸு அப்படின்னு இங்கே நிறையவே படங்கள்லாம் எல்லாமே ஷூட் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற சிறப்பு அம்சம் என்னன்னா, இவ்வளோ செட்டும், அதாவது tamil படம் எடுக்கிறதுக்கு அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே செட்டும் அமைச்சிருக்காங்க. தெலுங்கு படம் எடுத்தாங்கன்னா அதே மாதிரி செட்டு இருக்குது. ஹிந்தி படம் எடுத்தாங்கன்னா அது அவங்க ஊர் சைடில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அந்த அமைப்பு எல்லாமே ஒரு செட்டாகவே இருக்குது. ஆனால் பார்த்தா அது செட்டு மாதிரியே தெரியவே தெரியாதுங்க. ரியல் வீடு, ரியல் கடை இதே மாதிரி தான் அங்கேயும் இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டமாக உருவாக்கி இருக்க இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் அமானுஷ்யமாக நடக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்போது ரீசெண்டாக நம்ம டைரக்டர் சுந்தர்சியும் ராஷிகண்ணாவும் இன்டர்வியூவில் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க. அப்போது சுந்தர்சி சொல்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருந்திருக்கு. அவர் சொன்னது என்னன்னா, நான் இந்த டைமில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லி ஒரு ஃபேமஸான ஸ்டூடியோவில் பர்டிகுலரான ஹோட்டலில் ஒரு குறிப்பிட்ட அறையில் அமானுஷ்ய நிகழ்வுகள் இப்போ வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குரோமில் ஹாண்டட் ஸ்டூடியோன்னு போட்டாலே அந்த ஸ்டூடியோ தான் வரும் அப்படின்னு நமக்கு ஹிண்ட் கொடுத்தே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இவர் சொன்னதை கேட்டால் ராஷி கண்ணாவும் ஆமாம் எனக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியை பற்றி நிறைய நடிகர் நடிகைகள் அவங்களோட சில நிகழ்வுகளை பற்றி ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் ஃபிலிம் ஷூட் போயிட்டு தான் இருக்கு. எவ்வளோ பிரம்மாண்டனா, இப்போ ஒரு ஏர்போர்ட் சீன் எடுக்கணும், பர்டிகுலராக ஒரு ஏர்போர்ட் சீன் எடுக்கணும் அப்படின்னா அது டேரெக்டாக நீங்கள் ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்கு போனீங்கனாலே அங்கேயே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஏர்போர்ட் மாதிரியே ஒரு செட் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ ரயில்வே சீன் எடுக்கணும், ரயில்வே ஸ்டேஷன் இருக்க மாதிரி ஒரு சீன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி செட்டும் அங்கேயே வச்சுருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அமானுஷ்யத்தை பற்றி பார்க்கலாம். ஷூட் முடிச்சிட்டோ இல்லை ஷூட்டுக்கு அப்புறமோ எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸு குளிச்சுட்டு வரதுக்குள்ளே ஒரு சில இடத்துல மட்டும் கிழிஞ்சி போய் அந்த ட்ரெஸ்ஸை போட முடியாத நிலைமைக்கு அந்த ட்ரெஸ்ஸு இருக்காம். அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு தனியாக ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க ஹோட்டலில். அந்த ஃபுட்டில் அவங்களும் ஏதாவது ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரும்போதோ இல்லை யார் கூடயாவது கால் பேசிட்டு திரும்ப வரும்போது அந்த ஃபுட்டில் பாதி ஃபுட்டு தான் அங்கே இருந்திருக்கான். இது மட்டும் இல்லாமல் நைட்டு தூங்கும்போது யாரோ நடக்கிற மாதிரியும் ஹம்மிங் வாய்ஸில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குற மாதிரியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மொ மொத மொத தொடக்கமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இடத்துல ஒரு அமானுஷ்யம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்ச ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வேலையாட்கள் தான். வேலையாட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணுற பெரிய பெரிய லைட்டு தன்னால் கீழே விழுந்து உடஞ்சிருதான். அது நார்மலாகவே லைட்டு காற்றுக்கு ஆடும் அப்படி இப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வச்சிருக்கிற ட்ரைபேடு அப்படி, அது இரும்பாலான ட்ரைபேடு. அவங்களோட லைஃப்பில் நூற்றுக்கும் மேலே படத்தில் இந்த லைட் செட்டை வச்சு தான் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் எப்பேற்பட்ட காற்றுலையுமே இந்த லைட்டு விழுந்து விழாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது எப்படி விழுந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் அவங்களுக்கும் தெரியாமல் தான் இருந்திருக்கு. வேலையாட்கள் எல்லாருமே செட்டு மேலே ஏறி செட்டு ரெடி பண்ணும்போது, இப்போ சொல்லணும்னா இந்தியன் டூவில் வந்து இப்போ ஒரு பர்டிகுலராக ஒரு சீன் எடுக்கும்போது அதில் மேலேருந்து ஒருத்தர் கீழே விழுந்து இறந்தும் போயிருக்கிறாரு. அதனால் கொஞ்ச நாள் ஷூட்டிங் தள்ளி போணுச்சு. அதுவும் இங்கே இதுதான் நடந்தது. அப்படி அவங்க செட்டு மேலே ஏறி செட்டு மேலே ஏறி அவங்க சில ஒர்க்கெல்லாம் ரெடி பண்ணும்போது தவறுதலாக கீழே விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விடுற மாதிரி எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி ஊர் மக்கள் ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிசாம் சுல்தான் ஆட்சியில், அதாவது இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷன்றேன், பல பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்போனால் போர் நடந்துட்டு இருந்த டைமில் போர் நடந்துட்டு இருந்திருக்குது. அதாவது அந்த காலகட்டத்தில் அதாவது அந்த காலகட்டத்தில் போரை தடுத்து நிறுத்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. அப்போது நிசாம் சுல்தான் ஆண்ட காலத்தில் போர்க்காலமாக இருந்தது தான் இந்த Ramoji film city. அது மட்டும் இல்லாமல் நிறைய போர் வீரர்கள் இழந்த இடம்தான் இப்போது இங்கே இருக்க Ramoji film city. அதாவது எல்லாருக்குமே போர் சண்டை போடுறதுக்கு ஒரே சென்டர் பாயிண்டாக அமைஞ்சது தான் இந்த Ramoji film city. Nizam சுல்தான் ஆட்சியில் இப்போ இருக்க ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் அந்த காலத்தில் நிறைய பேர் கொல்லப்பட்டு இருக்காங்க. அவங்களோட ஆன்மாக்கள் தான் இப்போ வரைக்குமே இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் ஊர் மக்களால் நம்பப்படுது. ஆனால் இதில் அந்த அளவுக்கு உண்மையானு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க எல்லாருமே சொல்கிறத வச்சு நம்ம கேட்டால் உண்மைன்னு தான் நம்ப தோணுது.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.